நல்லவர்களினுடைய நட்பு உங்களுக்கு நீடிக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்களை தொல்லை பண்ணாம இருந்தாலே அந்த நட்பு நல்லா இருக்கும். ஏதோ ஒரு படத்தை சொல்லுவாங்களே, நாய்க்குட்டியை கூட தடவி கொடுத்துட்டே இருந்தா செத்து போயிடுவாங்க. அந்த மாதிரி நாம பே நல் அந்த அந்த நட்பை வந்து நாம வலுப்படுத்தணும்னு நினைச்சு நாம பேசக்கூடிய வார்த்தைகள் அப்படின்றது அந்த நட்பு பிரியறதுக்கே காரணமாயிடுது. இது வந்து உண்மை. யாரும் யாரையும் கம்பல் பண்ணி எந்த ஒரு நட்பையும் வளர்க்கணும்னு நினைக்காதீங்க. உறவுகள் கிட்ட நாம சமாதானம் பண்ணிக்கலாம். நல்லா புரிஞ்சுக்குங்க. உறவுகள் நம்ம கிட்ட பேசுறாங்கன்னா நேரடியாக ஃபோன் பண்ணியே பேசுவாங்க. எனக்கு ஃபோன் பண்ணி நான் எடுக்கலைன்னா கணவருக்கு ஃபோன் பண்ணுவாங்க. கணவர்கிட்ட ஃபோன் பண்ணி கணவர் எடுக்கலன்னா எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. இந்த உறவுகள் அப்படின்றது இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு ஒரு நிகழ்ச்சியில் நாம பார்க்கும்போது, ஒரு நல்லது கெட்டதுல பார்க்கும்போது நம்ம பேசிக்கலாம், சமாதானம் ஆயிக்கலாம். ஆனா நட்பு அப்படின்னும் போது அது நல்ல வலுவாக இருக்கணும், அந்த நட்பு எப்போதும் தொடர்ந்து இருக்கணும் அப்படின்னா நாம நடந்துக்கிற முறையில தான் அது இருக்கு அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கணும். நாம ஒருத்தரை சும்மா வந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அந்த நட்பு நல்லாவே இருக்காது. அது உண்மை. நாம நல்லவர்களினுடைய நட்பை பாதுகாக்கணும் அப்படின்னா அமைதியா இருந்தா மட்டும்தான் அந்த நட்பு அப்படின்றது நீடிக்கும். நம்ம நல்ல ஃப்ரெண்டு, நல்ல நட்பு அப்படின்னா நம்மளை தொந்தரவே பண்ண மாட்டாங்க. அது நல்லா புரிஞ்சுக்கணும். உங்ககிட்ட ஒரு நட்பு வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, டிபி வை, லாஸ்ட் சீன் வை, எனக்கு இமீடியட்டா வந்து ரிப்ளை கொடு அப்படின்னு சொல்றாங்கன்னா அந்த நட்புல இருந்து நீங்க வெளியில வந்துருங்க. நீங்களும் உங்களுக்கான நட்பு யாராக இருந்தாலும் அவங்க கிட்ட இந்த மாதிரியான டிமாண்ட்ஸ் எல்லாம் வைக்கவே வைக்காது. எல்லாருக்கும் பர்சனல் லைஃப்னு ஒன்று இருக்குங்க. அந்த லைஃப்ல அவங்க ஹாப்பியா இருக்கணும்னா சில விஷயங்களை நாம கண்ட்ரோல் பண்ணிக்கணும். நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா அதை வந்து கட் பண்ணிட்டு வெளியில வாங்க.